தென்கொரியால பிறந்த உடனே உங்க ஏஜ் ஒன்னாயிடும். ஏன் தெரியுமா? ஃபேனை ராத்திரி ஆன் பண்ணி தூங்கினா நீங்க செத்துருவீங்கன்னு நம்புறாங்க. Fan death ஃபேக்னு நினைக்கிறீங்களா? ஆனா இன்னும் லட்சக்கணக்கான கொரியர்கள் ஃபேன் டைமர் போட்டு தான் தூங்குறாங்க. அதே கொரியால K-pop idols perfect skin, perfect dance. ஆனா அதுக்கு பின்னாடி strict habits, plastic surgery, boom, blood type personality test கூட. என்ன புரியலையா? இந்த வீடியோ முடியும் போது நீங்க கண்டிப்பா சொல்வீங்க, ஐயோ இது உண்மையா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Let's dive into south கொரியாவின் weirdest secrets. முதல்ல ஏன்ஷியன்ட் கொரியா. கன்ஃபியூஷன் வேல்யூஸ்வால் ஆளப்பட்ட சமூகம். வயசானவர்களுக்கு மரியாதை ரொம்ப முக்கியம். வயசானவங்க தான் முதல்ல சாப்பிடணும். அங்க போ பண்ற விதமே வேற. எல்டர்ஸ்க்கு கொஞ்சம் கீழே குனிஞ்சு மரியாதையா போ, அதாவது வணக்கம் சொல்றது. ஃப்ரெண்ட்ஸ் வந்தா சும்மா லைட்டா ஹெட் not பண்ணிடுவாங்க. ஹன்போக், அதுதான் அவங்களோட கலர்ஃபுல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ். இப்போ B T S, Black Pink கூட ஏன்ஷியன்ட் வித் மாடர்ன் மிக்ஸ் பண்றாங்க. எவ்ரி மீல்ல கிம்ச்சி மஸ்ட். சாப்பிட்டீங்களான்னு நம்மள மாதிரி அவங்களும் பார்க்குறவங்கள கேட்குறாங்க. ஆனா சாப்ஸ்டிக்ஸை ரைஸ்ல வேர்ட்டிக்கலா நிக்க வைக்கக்கூடாது. ஃபயர் ஒர்க்ஸ்ல இன்சென்ஸ் ஸ்டிக் மாதிரி அது பேட் லக் ஆகும். இப்போ சூப்பர்ஸ்டிஷன்ஸ் இன்னும் நம்புறாங்க. Fan death. க்ளோஸ்ட் ரூம்ல ஃபேன் ஆன் பண்ணி தூமுனா கார்பன் டை ஆக்சைடு சோக் ஆகிரும்னு பயம். கொரியால நம்பர் ஃபோருக்கு ரொம்ப பயம். ஏன்னா ஃபோரை சான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் சாவு. அதனால எலிவேட்டர்ஸ்ல நான்காவது ஃப்ளோர் இருக்காது. நான்குக்கு பதிலா எஃப்னு போடுவாங்க. ரெட் இங்க். ரெட் இங்க்ல எழுதுனானா அது டெத்துன்னு மீனிங். அதனால ரெட் பென்ல பேர் எழுதவே மாட்டாங்க. கொரியால ஷூஸ் கிஃப்ட் கொடுத்தா பார்ட்னர் ஓடிடுவான்னு நம்புறாங்க. ட்ரீம்ல பிக் வந்துச்சுன்னா அது வெல்த், மணி வரப்போற சைன். கொரியால டாய்லெட்டும் ஷவரும் ஒரே ஸ்பேஸ்ல தான். So plastic slippers compulsory. இப்போ K-pop boom, B T S, Black Pink மாதிரி ஐடல்ஸ் ஆகிறதுக்கு வருஷம் வருஷமா ட்ரைனிங், டான்ஸ், சிங்கிங், தினமும் practice, strict diet, body control. சில ஏஜென்சில டேட்டிங் கூட அலோவ் இல்ல. அதான் அந்த level perfection. Beauty matter of fact, K-pop idols perfect ஸ்கின்க்கு பத்து ஸ்டெப் ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணுவாங்க.
பத்து ஸ்டெப் ஸ்கின் கேர்னா தினமும் ஃபாலோ பண்ற ஃபுல் கேர் ருட்டீன். அதனால தான் ஸ்கின் க்ளோ ஆகுது. அதனால தான் சோல பிளாஸ்டிக் சர்ஜரி கேபிட்டல்னு சொல்றாங்க. பிளட் டைப் ஃபன் கியூரியாசிட்டி. கொரியால பிளட் டைப்க்கும் பர்சனாலிட்டி மீனிங் இருக்கு. Type O, natural leader, confident. Type A, perfectionist, organised. Type B, creative, free minded. Type A B, unique, mystery type. அதனால டேட்டிங்ல கூட உங்க பிளட் டைப் என்னன்னு கேக்குறாங்க. இந்தியால கேபாப் கிரேஸ் ஸ்ட்ராங். இந்தியாலையும் கேபாப் கிரேஸ் நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்கு. எஸ்பெஷலி சென்னையில் கேபாப் ஐடல்ஸ்க்கு டெடிகேட்டடா cup sleeve events, fan meetups எல்லாம் நடக்குது. அங்க music, posters, photo cards, celebration, full vibe. கொரியால லவ்க்கு தனி டேஸ் இருக்கு. பீபெரோ டே, ஒயிட் டேன்னு கப்பிள்ஸ் கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ரொமான்ஸா ஸ்பெஷலா செலிப்ரேட் பண்ணுவாங்க. நண்பர்களே, தென் Korea ancient traditions, wild superstitions மற்றும் கேபாப் மேஜிக், இவை எல்லாமும் கொரியாவை தனிச்சிறப்பாக்குது. உங்களுக்கு மோஸ்ட் ஷாக்கா இருந்தது எது? Fan death, Korean age, K-pop secrets? காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சீரீஸ் தொடரும். நெக்ஸ்ட் சைனா மிஸ்ட்ரீஸ் பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. See you next video. அன்யாங்.